அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் உமா. எனக்கு தற்போது 35 வயது ஆகிறது. நான் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அடுத்துள்ள அடைக்கலப்பட்டணத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் வேல்துரை. அவருக்கு 43 வயதாகிறது. என் கணவர் பாபநாசம் அரசு போக்குவரத்து பணிமனையில் கண்டக்டராக வேலை செய்து வருகிறார். தினமும் காலையில் அடைக்கலப்பட்டணத்திலிருந்து பைக்கில் செல்லும் என் கணவர் பாவூர்சத்திரம் பேருந்து நிலையத்தில் பைக்கை நிறுத்திவிட்டு அங்கிருந்து பஸ் பிடித்து பணிக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். நானும் என் கணவனும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். ஆரம்பத்தில் என் கணவன் பாவூர்சத்திரம் அடுத்துள்ள மேலப்பட்டமுடையார்புரத்தில் அவருடைய பெற்றோருடன் வசித்து வந்தார். ஆனால் எங்களுடைய காதலுக்கு அவருடைய பெற்றோர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததால் பெற்றோரின் எதிர்ப்பை மீறிதான் என்னை அவர் திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு நாங்கள் அடைக்கலப்பட்டணத்திற்கு வந்துவிட்டோம். எங்களுக்கு தற்போது 2 குழந்தைகளும் உள்ளது. நாங்கள் சுதாகர் என்பவரின் வீட்டில்தான் வாடகைக்கு குடியிருக்கிறோம். இந்த வீடு ரொம்ப பெரிய வீடு. இதில் நாங்கள் மட்டுமல்ல, நிறைய பேரும் குடித்தனம் இருக்கிறார்கள். சுதாகருக்கு காம்ப்ளெக்ஸும் இருக்கிறது. மேலும் அவர் பைக் ஒர்க் ஷாப்பையும் நடத்தி வருகிறார். ரொம்ப வசதியான நபரும் கூட. ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னுடைய வீட்டின் உரிமையாளரான சுதாகருடைய மனைவி 2 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் அவருடைய குழந்தைகள் தவித்திருந்தார்கள். அதனால் அவர்கள் குழந்தைக்கு நான் அடைக்கலம் கொடுத்தேன். என்னுடைய குழந்தைக்கு நான் சாப்பாடு கொடுக்கும்போது அவருடைய குழந்தைக்கும் நான் சாப்பாடு கொடுத்தேன். என் கணவனும் அதனை கண்டிக்கவில்லை. இது வீட்டின் உரிமையாளருடைய குழந்தை என்பதால் அதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. ஆனால் இதன் காரணமாக சுதாகர் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வதை ஏற்பட்டது. சுதாகர் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி தன்னுடைய குழந்தைகளை பார்க்கும் சாக்கில் என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றார். ஒரு நாள் நான் அவருடைய குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கும் போது என்னை அவர் கவனித்து கொண்டே இருந்தார். நான் அவருடைய குழந்தைக்கு சாப்பாடு கொடுப்பதை தான் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார் என நினைத்தேன். ஆனால் அதன் பிறகுதான் நான் உற்று கவனித்தேன். அவர் அந்த குழந்தையை குழந்தைக்கு சாப்பாடு கொடுப்பதை அவர் கவனிக்கவில்லை. அந்த குழந்தைக்கு நான் சாப்பாடு கொடுக்கும் சாக்கில் என்னுடைய உடல் அங்கங்களை அவர் ரசித்து கொண்டு இருக்கிறார் என்பதையும் நான் உணர்ந்தேன். மனைவியை இழந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டதால் அவருக்கு ஒரு பெண் தேவைப்படுகிறாள் என்பதையும் நான் உணர்ந்தேன். அதை நான் சுதாரித்து கொண்டு என்னுடைய உடைகளை நான் சரி செய்தேன். அதன் பிறகு இது அவருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்தியது. உடனடியாக அவர் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். அதன் பிறகுதான் எனக்கு ஒரு யோசனையும் வந்தது. என்னுடைய கணவனுக்கும் வயதாகிவிட்டது. அவருடைய வருமானமும் போதவில்லை. அது மட்டுமல்ல, அவருக்கு கொஞ்ச நாட்களாக சுகர் வியாதியும் ஏற்பட்டதால் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது. இதனால் அவரால் போதிய அளவில் தாம்பத்திய உறவிலும் ஈடுபட முடியவில்லை. அவருடைய வருமானமும் எங்களுக்கு பத்தவும் இல்லை. அவருடைய உடல்நிலையை சரி செய்வதற்கும் சுகர் மாத்திரை வாங்குவதற்கும் பாதி வருமானமும் போய்விட்டது.
இதனால் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எனக்கு திடீரென என்னுடைய வீட்டின் உரிமையாளர் என் மீது ஆசைப்படுவதை உணர்ந்த பிறகு நான் ஏன் அவருடன் உல்லாசம் அனுபவிக்கக்கூடாது, அவருக்கு சொத்து பத்து எக்கச்சக்கமாக இருக்கிறது, நமக்கு தேவையான பணத்தையும் அவரிடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம் என்றும் நான் நினைத்தேன். அதன் பிறகு நான் அவருடன் நெருங்கி பழக வேண்டும் என திட்டமிட்டேன். அதனால் ஒரு நாள் அவர் என்னுடைய வீட்டுக்கு வரும்போது வேண்டுமென்றே அவர் பார்க்கும்படியும் நான் சில விஷயங்களையும் செய்தேன். இதன் மூலமாக நானும் அவரை விரும்புகிறேன் என்பதையும் அவர் உணர்ந்து கொண்டார். அதன் பிறகு எங்களுக்குள் நெருக்கம் ஏற்பட்டது. என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு நான் சுதாகருக்கு என் கணவன் வேலைக்கு சென்று விட்டார் என தகவலை சொல்ல அவர் கடை பையனிடம் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வருவார். அப்போது நானும் அவரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் நான் இந்த வீடு அவருடைய சொத்து பத்தை பார்த்துதான் அவருடன் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டேன். ஆனால் கடந்த சில நாட்களாகவே என் கணவனால் தாம்பத்திய வாழ்க்கையில் போதிய ஈடுபாடுடன் ஈடுபட முடியாததால் நான் சுதாகருடன் மேலும் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அவரை நான் தினமும் வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அடிக்கடி வீட்டின் உரிமையாளருடைய வீட்டுக்கு வந்து செல்வது அக்கம் பக்கத்தினருக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இதன் மூலமாக அரசல் புரசலாக என் கணவனுக்கும் தெரிய வந்தது. என் கணவனும் என்னை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பிக்க என்னுடைய தகாதயுறவு என் கணவனுக்கும் தெரிந்துவிட்டது. இதனால் என் கணவன் என்னை கண்டிக்கவும் செய்தார். மேலும் வீட்டின் உரிமையாளரையும் அழைத்து கண்டிக்கவும் செய்தார். இனிமேல் நீ சுதாகருடைய குழந்தைகளை நீ அரவணைக்க கூடாது எனவும் அந்த குழந்தைகள் இனி நம்முடைய வீட்டுக்கு வரவே கூடாது எனவும் என்னை கண்டித்தார். இதன் மூலமாக எங்களுடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறை ஏற்படுத்தினார். இதனால் எங்களால் சந்திக்காமல் முடியாமலும் உல்லாசம் இருக்க முடியாமலும் போனது. அந்த சமயத்தில்தான் இனி இவருடன் நான் ஏன் வாழ வேண்டும், இவருக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டார், இவரால் தாம்பத்திய வாழ்க்கையிலும் ஈடுபட முடியாது, இவருக்கு வருமானமும் குறைந்து விட்டது, பிறகு ஏன் நாம் இவனோடு வாழ வேண்டும், இவரை கொலை செய்துவிட்டால் நாம் கடை, காம்ப்ளெக்ஸ், சொத்து பத்து, வீடு என வசதியாக இருக்கக்கூடிய சுதாகரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என நான் எண்ணினேன். இந்த விஷயத்தை நான் சுதாகரிடமும் தெரிவித்தேன். அவருக்கும் என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக என்னுடைய கணவனை கொலை செய்ய அவரும் ஒப்புக்கொண்டார். அதே சமயத்தில் போலீசில் மாட்டிவிடக்கூடாது என பொறுமையாக திட்டமிட்டு தான் உன் கணவனை கொலை செய்ய வேண்டும், அதற்கு கொஞ்ச நாட்கள் எனக்கு தேவைப்படும் எனவும் என்னிடம் கேட்டார். நானும் எவ்வளோ நாட்கள் வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் என் கணவனை கண்டிப்பாக கொன்று விடுங்கள் என நான் கூறினேன். அதன் பிறகு என் கணவனை கொலை செய்வதற்காகவே அவர் கேரளாவுக்கு சென்று செகண்ட் ஹேண்ட் கார் ஒன்றை வாங்கி வந்தார். அதன் பிறகு அந்த காரில் பலமான கடினமான பம்பரையும் பொருத்தினார். அதன் பிறகு அவர் நண்பர் ஒருவரையும் அழைத்து கொண்டு என் கணவன் தினமும் வேலைக்கு செல்லும் அந்த பாதை, அவர் எப்போது வேலைக்கு செல்கிறார், எப்படி வேலை செல்கிறார் என கிட்டத்தட்ட 10 நாட்களாக அவருடைய நண்பரான ஆறுமுகத்தை காரை ஓட்ட வைத்து என்னுடைய காதலான சுதாகர் ஸ்கெட்ச் போட்டார். எங்கு வைத்து என் கணவனை கொலை செய்யலாம், எப்படி கொலை செய்யலாம் என திட்டமிட்டார்கள். அதன் பிறகு என்னுடைய காதலான சுதாகர், நான் நாளை உன்னுடைய கணவனை கொலை செய்யப் போகிறேன், நான் எல்லா பிளானும் பக்காவாக போட்டுவிட்டேன் என்று என்னிடம் சொன்னார். நான் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இன்றோடு நமக்கு விடியல் வரப்போகிறது என நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். வழக்கம் போல என் கணவனும் எப்போதும் போல பைக்கில் வீட்டிலிருந்து வேலைக்கு சென்றார். என் கணவன் பைக்கில் நெல்லை தென்காசி 4 வழி சாலையில் பாவூர்சத்திரம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி அருகே பைக்கின் பின்னால் அதிவேகமாக வந்த பம்பர் பொருத்தப்பட்ட டாடா இண்டிகா கார் ஒன்று பைக் மீது மோதியது. மோதிய வேகத்திலேயே சாலையோரம் இருந்த இரும்பு மின் கம்பமும் வளைந்து சரிந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக என் கணவன் மீது என்னுடைய காதலன் காரை ஏற்றினார். இதில் பைக்குடனே தூக்கி வீசப்பட்ட வேல்துரை தலையில் பலத்த காயமடைந்து மண்டை சிதறி மூளை வெளிவந்து சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து அவர் உயிரிழந்தார். காரை ஓட்டி வந்த என்னுடைய காதலனும் அவருடைய நண்பர்களும் உடனடியாக காரில் இருந்து அங்கிருந்து இறங்கி தப்பி ஓடிவிட்டார்கள். அந்த காரில் நம்பர் பிளேட்டும் இல்லை. இந்த தகவலை அறிந்து உடனடியாக அங்கு அந்த ஸ்பாட்டுக்கு வந்த பாவூர்சத்திரம் போலீசார் உயிரிழந்த என் கணவனான வேல்துரையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த வேல்துரையின் முகம் கார் மோதியதில் முழுவதுமாக சிதைந்து காணப்பட்டது. அவர் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளும் பலமாக சேதமடைந்தும் இருந்தது. விபத்து குறித்து விசாரணையில் இறங்கிய போலீசார் கார் நம்பர் பிளேட் இல்லாததாலும் கார் விபத்து குறித்து எந்த ஒரு ஓட்டுநரும் காவல் நிலையத்தில் சரணடையாததாலும் இந்த விபத்து குறித்து போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. விபத்தை ஏற்படுத்திய கார் குறித்து அந்த பகுதியில் போலீசார் விசாரணை செய்தனர். அதில் முக்கியமாக இந்த காரில் ரொம்ப கடினமான பலமான பம்பர் பொருத்தப்பட்டிருப்பது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதனால் இந்த பம்பர் எங்கு பொருத்துவார்கள் என போலீசார் விசாரித்து அந்த பகுதிகளுக்கு சென்று இந்த கார் குறித்து கேட்கும்போதுதான் அவர்கள் இந்த காரை அடைக்கலப்பட்டினத்தை சேர்ந்த மெக்கானிக்கான சுதாகர் தான் கொண்டு வந்தார் என விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இந்த காரை ஆறுமுகம்தான் கொஞ்ச நாட்களாகவே அடிக்கடி ஓட்டி வந்தார் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் போலீசாருக்கு முதலில் ஆறுமுகத்தை கைது செய்ய ஆறுமுகத்தை பிடிக்க முயற்சியில் ஈடுபட்டார்கள். இதையடுத்து கார் ஓட்டிச் சென்ற பூலாங்குளத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவரை பாவூர்சத்திரம் போலீசார் பிடித்து விசாரணையும் செய்தார்கள். இண்டிகா கார் மோதி இரும்பு கம்பமே சாய்ந்துள்ளது என்றால் எந்த அளவுக்கு வேகத்துடன் காரை இயக்கியிருப்பாய் என்று விசாரித்த போலீசார் காருக்குள் இருந்த மற்றொரு நபர் யார் என்று விசாரித்த போதுதான் காருக்குள் யாரும் இல்லை என்று ஆறுமுகம் மறுத்திருக்கிறார். ஆனால் விபத்து வழக்கில் ஓட்டுநர் மீது மட்டும்தான் வழக்கு பதிந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது விபத்தான காருக்குள் இருந்த இறங்கிச் சென்ற மற்றொரு நபரை மறைக்க வேண்டிய அவசியம் எதற்கு என்று போலீசார் தங்களுடைய விசாரணையை விரிவுபடுத்தினர். காரணம், அந்த பகுதியில் விபத்து நடந்தபோது காரிலிருந்து 2 பேர் தப்பி ஓடினார்கள் என அங்கிருந்து பார்த்தவர்கள் போலீசாரிடம் தெரிவித்திருந்தனர்.
எதற்காக மற்றொருவரை இவன் மறைக்க வேண்டும் என போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு போலீசார் தங்களுடைய சிறப்பான கவனிப்பால் காருக்குள் இருந்தது மெக்கானிக்கான சுதாகர் என்பதையும் கண்டுபிடித்து விட்டனர். அதை ஆறுமுகமும் ஒப்புக்கொண்டார். ஆனால் இதனை வெளிக்காட்டிக் கொள்ளாத போலீசார் சுதாகருக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு இந்த கார் உங்களுடைய கார் என்பது தெரிய வந்ததால் உங்களையும் நாங்கள் விசாரிக்க வேண்டும் என அழைத்திருக்கிறார்கள். ஆறுமுகம் நீங்கள் தான் அந்த காரில் இருந்தான் என்று சொல்லிவிட்டான் என்று போலீசார் சொல்லாமல் இந்த கார் உங்களுடையது என்பதால் உங்களிடமும் நாங்கள் விசாரிக்க வேண்டும் என நைஸாக அவரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்தார்கள். அப்போது சுதாகரோ, நான் சாமி கும்பிடுவதற்காக சம்பவத்திற்கு முந்தைய நாளே நான் திருச்செந்தூர் வந்துவிட்டதாகவும் தனக்கும் விபத்து குறித்தும் எந்த தகவலும் தெரியாது என்றும் கூறியிருக்கிறார். நீங்கள் காவல் நிலையம் வந்தாலே போதும், எங்களுக்கு சில விஷயங்கள் மட்டும் தெரிய வேண்டும், எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஃபோனிலேயே கேட்க முடியாது, அதனால் வந்துவிட்டு நீங்கள் செல்லுங்கள் என போலீசார் கூறியிருக்கிறார்கள். போலீசார் வந்துவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னதால் நம் மீது போலீசாருக்கு எந்தவித சந்தேகம் இல்லை அப்படி என்று நினைத்து கொண்டு சுதாகரும் போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருக்கிறார். போகும்போது அவர் முன்கூட்டியே திட்டமிட்டு முந்தைய நாள் தான் பயணித்த பேருந்து பயணச்சீட்டையும் போலீசாரிடம் காண்பித்திருக்கிறார். உண்மையிலேயே முந்தைய நாள் பேருந்தில் ஏறி திருச்செந்தூர் செல்ல பயணச்சீட்டை பெற்றுவிட்டு நடுவழியிலேயே இறங்கிவிட்டு சுதாகர் தங்களிடம் நாடகம் ஆடுவதை போலீசார் ஆறுமுகத்தின் வாக்குமூலத்தால் முன்கூட்டியே இதையெல்லாம் கண்டுபிடித்துதான் வைத்திருந்தார்கள். வேல்துரை விசாரணைக்கு வருவதற்கு முன்பதாகவே போலீசாரின் கவனிப்பால் இந்த விபத்து குறித்த அத்தனை உண்மைகளையும் ஆறுமுகம் போலீசாரிடம் தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. விபத்தின் பலியான இதையடுத்து இந்த விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றிய பாவூர்சத்திரம் போலீசார் மெக்கானிக்கான சுதாகர், காரை ஓட்டிச் சென்ற ஆறுமுகம், இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த வேல்துரையுடைய காதல் மனைவியான உமா ஆகிய 3 பேரையுமே தற்போது அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். தவறான உடல் சார்ந்த தேடலில் இருந்த இருவருமே தற்போது கொலை குற்றத்தில் சிக்கி கம்பி என்ன ஜெயிலுக்கு சென்று விட்டதால் இருவருடைய குழந்தைகளுமே தற்போது ஆதரவின்றி தவிக்கும் நிலைக்கு தான் தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார்கள். திட்டமிட்டு செய்தாலும் திடீரென்று செய்தாலும் குற்றம் கேடு தரும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.